Hello viewers, welcome back. உலகத்தில் ஏராளமான உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதிக வகை உயிரினங்களும் இருக்கு. இவற்றுக்கும் மேலாக பார்த்தீங்கன்னா நம்மளையவே மிரள வைக்கிற அளவுக்கு ரொம்ப பயங்கரமான அசாத்திய சக்திகள் கொண்ட புராண கதைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில உயிரினங்கள் இருக்கு. இந்த உலகத்தில் வாழ்ந்ததா புராண கதைகளில் குறிப்பிட்டும் இருக்காங்க. அறிவியல் ரீதியில் உண்மை உயிரினங்களை இன்னும் நிரூபிக்கப்படலை. அசாத்திய சக்தி கொண்ட சில உயிரினங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது யூனிகான். ஒற்றை சுழல் கொம்பு கொண்ட ஒரு குதிரை. இது வந்து புராணங்கள் எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா தூய்மை, கருணை மற்றும் மந்திரத்தோட அடையாளமா இதை வந்து குறிப்பிடுறாங்க. ரொம்ப அசாத்திய சக்தி கொண்டதா இருக்குன்னு நம்பப்பட்டிருக்கு. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது கிராக்கன். இது நார்வே மற்றும் கிரீன்லாந்து நாட்டோட கடற்கரைகள்ல வசிச்சுட்டு இருந்ததா புராண கதைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து பெரிய ஆக்டோபஸ், நம்ம சாதாரணமா பார்க்குற ஆக்டோபஸோட ரொம்ப பெரிய அளவுல இது இருந்ததாகவும் இந்த இனம் ஆக்டோபஸ் இனத்திலேயே பெருசா பெரிய ஆக்டோபஸ்ன்னு குறிப்பிட்டதாகவும் புராண கதைகள்ல இருக்கு. இது கடல்ல இருக்கக்கூடிய திகிலூட்டும் சக்தியை கொண்டதா இருந்திருக்கு. மூணாவதா நம்ம பார்க்க போறது மீனோட்டார். இந்த மீனோட்டாருங்கிறது மனிதனோட உடலும் காளையோட தலையும் கொண்டதா இருக்கு. கிரேக்க புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த உயிரினம் அதிக வலிமையும் மூர்க்கத்தனத்தோட அடையாளமாகவும் கருதப்பட்டிருக்கு. நாலாவதா நம்ம பார்க்க போறது கிரிப்பின்ஸ். நம்ம சாதாரணமா பார்க்கக்கூடிய சிங்கமும் கழுகும் சேர்ந்த மாதிரி, அதாவது சிங்கத்தோட உடலையும் கழுகோட தலையையும் இறக்கையையும் கொண்ட உயிரினமா புராண கதைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கம்பீரமான தோற்றம் வந்து பண்டைய புராணங்கள்ல தெய்வீக சக்தியாகவும் இது ஒரு பாதுகாக்கக்கூடிய உயிரினமாகவும் கருதி இருக்காங்க. அஞ்சாவதா பார்க்க போறது பீனிக்ஸ். இந்த பறவை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் வந்து ஒரு புராண பறவை தான். இந்த பறவை வந்து சுழற்சி முறையில தன்னை தானே அழித்து கொண்டு மறுபடியும் உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டதா கருதி இருக்காங்க. இந்த பீனிக்ஸ் பறவையும் சூரியனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா கருதி இருக்காங்க. இந்த பறவை சாம்பல்ல இருந்து, அதாவது எரிந்து சாம்பலாகி அந்த சாம்பல்ல இருந்து எழுந்து புதிய வாழ்க்கையை பெறுறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பறவை வந்து எதை குறிக்குதுன்னா அழியாமை மற்றும் புதுப்பித்தலை குறிக்குது. நம்ம ஆறாவதா பார்க்க போறது டிராகன். இந்த டிராகன்களும் நம்மளுக்கு ரொம்ப எளிமையா தெரிஞ்சதுதான், நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். இந்த டிராகன் வந்து நெருப்ப கக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த டிராகன்கள் வந்து நெருப்பை சுவாசிக்கக்கூடிய ஊர்வன உயிரினமா புராண கதைகள்ல சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. பல்வேறு கலாச்சாரங்கள்ல பெரிய சக்தியோட சுரூபமா அடையாளமா கருதி இருக்காங்க. சீன புராண கதைகள்ல இருந்து ஐரோப்பிய புனைவு கதைகள் வரைக்கும் குறிப்பிட்டிருக்காங்க. இதையே பாதுகாவலர்கள் மற்றும் கெட்ட சக்திகளை அழிப்பவர்கள் சக்திகளை கொண்டதா இதை குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஏழாவதா பார்க்க போறது கடல் கன்னிகள். இந்த கடல் கன்னிகளும் ஒரு கற்பனையான ஒரு புராண கதைகள்ல மட்டுமே குறிப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். இது வந்து மனிதனோட உடல் தோற்றமும் மற்றும் மீனோட வால் இது ரெண்டையும் கலந்த கடல்வாழ் உயிரினமா இதை குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த கடல் கன்னிகைங்கிற கான்செப்ட் வந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா புராண கதைகள்லையும் இதை குறிப்பிட்டிருக்காங்க. இதோட அழகும் கவர்ச்சியும் கடலோட ஆபத்தான பக்கத்தை நம்மளுக்கு காண்பிக்கக்கூடியதா புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 7 புராண உயிரினங்கள்ல உங்களுக்கு எந்த உயிரினங்கள் பிடிச்சிருக்குங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த உயிரினங்களோட சக்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த தகவலோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.